ஓம் நமச்சிவாய. ராகு கேது பெயர்ச்சியாகி ராகு மீனத்திலும் கேது கன்னியிலும் இருக்கிறது. சிலருக்கு கேது பகவானின் சாபம் நட்சத்திரத்தினுடைய பயணத்தின் போது தென்படும். அப்படி தென்பட்டால் கேது பகவானின் சாபத்தை போக்கிக் கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? முருகக் கடவுளின் பெயரிலேயே அமைந்த ஊர் திருமுருகன் பூண்டி. திருப்பூர் ரயில் நிலையத்துக்கு வடக்கே சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. முருகப்பெருமான் விரும்பி வந்து சிவ வழிபாடு செய்த தலம் இது. இங்கே மங்களாம்பிகையுடன் கோயில் கொண்டிருக்கிறார் மாதவனேஸ்வரர். தன் நண்பரான சேரபெருமான் சேரமான் பெருமான் தந்த பெருஞ்செல்வத்துடன் இவ்வழியாக பயணித்து கொண்டிருந்தாராம் சுந்தரமூர்த்தி நாயனார். அவருடைய தெள்ளுதமிழ் பாடல்களை கேட்க விரும்பிய இறைவன் தமது திருவிளையாடலை தொடங்கினார். வேடன் வடிவில் வந்து செல்வங்களை அபகரித்து சென்றார். இதனால் ஆதங்கம் கொண்ட சுந்தரர் இத்தலத்தின் கோயிலுக்கு வந்து பாடல்கள் பாடி இறைவனிடம் முறையிட்டார். அவர் பறிகொடுத்த செல்வங்கள் மீண்டும் கிடைத்தன என்கிறது தலபுராணம். சிவனாரின் பிரம்மதாண்டவம் அங்கேயே அரங்கேறியது. அப்படி அரங்கேறிய தலமாகவும் இது கருதப்படுகிறது. வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் கிடைக்காது வருந்திய பாண்டிய மன்னன் ஒருவன் இங்கு வந்து வழிபாடு செய்து குழந்தை வரம் பெற்றான். இது குறித்த சிற்பக்காட்சிகளையும் இங்கு தரிசிக்கலாம். கொங்கு மண்டலத்தில் சிறந்த கேது பரிகார தலமாகவும் இது விளங்குகிறது. முனிவர் ஒருவரின் சாபத்துக்கு உள்ளான கேது பகவான் இந்த தலத்துக்கு வந்து துர்வாச தீர்த்தத்தில் நீராடி மாதவனேஸ்வரரை வழிபட்டு சாபம் நீங்க பெற்றதாக தலபுராணம் விவரிக்கிறது. எனவே இங்கு வந்து வழிபடும் பக்தர்களுக்கு கேது தோஷம் நீங்கும் என்பது நம்பிக்கை. கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த தலத்துக்கு வந்து வேக வைத்த கொள்ளுப்பயிறு மற்றும் ஏழு வண்ணத்துளிகள் ஆகியவற்றை இறைவனிடம் வைத்து பூஜித்து கேது பகவானை ஏழு முறை வலம் வந்து வணங்கினால் தோஷம் விரைவில் நீங்கும் என்பது அதீத நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள் மக்கள். இது ஸ்தலபுராணத்திலிருந்தும் அந்த ஊர் பெயரிலிருந்தும் இத்தகைய சிறப்பு பெற்ற ஸ்தலம் இருப்பதால் அங்கு சென்று வழிபட்டு கேது தோஷத்தை ஒவ்வொருவரும் போக்கிக் கொள்ள வேண்டும். ஓம் நமச்சிவாய.